ஓம் சாந்தி. அனைத்து நேயர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை விலைமதிப்பற்ற ரத்தினம் என்ற நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். எப்போதும் போல நம் மத்தியில் நமது மூத்த சகோதரர் மதிப்பிற்குரிய ராஜு சகோதரர் அவர்கள் வந்துள்ளார். சகோதரரே, இந்நிகழ்ச்சிக்கு தங்களை மிகவும் அன்புடன் வரவேற்கின்றேன். அடுத்து பாபா இதையும் கூறியுள்ளார். சில நேரம் நாம் வீணான விஷயங்களை அதிகமாக சிந்திக்கின்றோம், கடைகின்றோம். ஏன் என்ற கேள்வி மிகவும் அதிகமாக, சீக்கிரமாக, வேகமாக வருகிறது. அதாவது அவ்வளவு வேகமாக வருகிறது, அதை கட்டுப்படுத்துவது என்பதே கடினமாக இருக்கிறது. அந்நேரம் அதனின் பிரவாகத்தில் சென்று விடுகிறார்கள். அப்போது யாரோ ஒரு சக்திசாலி ஆத்மா வந்து உங்களுக்கு புரிய வைக்கின்றார். அத்தகைய பேப்பர் யக்ஞத்தில் கூட வந்திருக்கலாம். அச்சமயம் சூழ்நிலையால், சம்பவத்தால் தொடர்ந்து வீண் எண்ணங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வருகிறது.
ஒவ்வொருவருடைய முன்பும் கணக்கு வழக்குகள் என்பது வரும். உதாரணமாக என்னிடத்தில் ஒரு சகோதரர் சேவை செய்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் சுறுசுறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் கவனத்துடன் இருப்பார். அச்சமயம் ஞான சரோவரில் கட்டடம் உருவாகி கொண்டிருந்தது. ஒரு நாள் திடீரென்று என்னிடம் வந்து, நான் ஞான சரோவர் சேவைக்கு சென்று வருகின்றேன் என்று. நானும் சிறு சென்று வா என்று கூறிவிட்டேன். அவர் ஸ்கூட்டர் எடுத்துக்கொண்டு போய்கொண்டே இருந்தார். செல்லும் நேரத்தில் ஞான சரோவர் செல்வதற்கு பதிலாக சாந்திவனம் பக்கம் அவர் சென்று கொண்டிருந்தார். அச்சமயம் அவ்வழியாக வந்த பஸ் மீது மோதலாகி பஸ்ஸுக்கு கீழே அவர் சென்று விட்டார். இந்த விபத்தின் காரணத்தினால் அவர் இறந்து விட்டார். இறப்பதற்கு 10-12 மணி நேரம் அவர் மிகுந்த வேதனைகளை, கொடுமைகளை அனுபவித்தார். அதன் பிறகு உடலை நீத்தார். அதே நாளில் மவுண்ட் அபுவில் மற்றொரு சம்பவம் நடந்தது. ஒரு வண்டியில் 6-7 பேர் சென்று கொண்டிருந்தார்கள். அந்த வாகனம் 3 முறையானது பல்டி எடுத்து உருண்டது. ஆயினும் அந்த வாகனத்தில் இருந்த எந்த ஒரு நபருக்கும் எவ்விதமான காயம் ஏற்படவில்லை. அனைவரும் நலமாக இருந்தார்கள். இந்த ஒரு நிகழ்ச்சியானது அநேகருடைய மனதில் கேள்வியை எழுப்பியது. இவர் பாபாவுக்கு சமர்ப்பணமாகி இவ்வளவு சேவை செய்துள்ளார், ஆனால் அவர் விபத்தில் இறந்து விட்டார். ஆனால் இந்த வாகனத்தில் சென்ற நபர்கள் யாரும் பாபாவின் குழந்தைகள் அல்ல, தொடர்பில் உள்ளவர்கள்தான். ஆயினும் அவர்கள் விபத்து ஏற்பட்டாலும் யாருக்கும் எவ்விதமான காயம் இல்லாமல் தப்பித்து விட்டார்களே என்று பலர் மனதில் கேள்விக்குறிகள் ஏற்பட்டது. ஏன் இந்த மாதிரி நடந்தது, ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று பல்வேறு விதமான எண்ணங்கள் என்ற கியூ பலருடைய மனதில் எழும்பி குழப்பம் என்பது உண்டாகியது. பிறகு பாபாவின் வருகை நாளன்று பாபா வந்தார். அப்பொழுது பாபா கூறினார், யாருக்கும் இதை பற்றி வீணான எண்ணங்கள் எழக்கூடாது. ஒவ்வொரு ஆத்மாவினுடைய பார்ட் என்பது பதிவாகி உள்ளது. அதன்படி அவரவர்கள் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சகோதரருடைய சம்ஸ்காரம் என்பது மிக வேகமாக சேவை செய்ய வேண்டும் என்ற சம்ஸ்காரம் உள்ளது. ஆகவே இப்படிப்பட்ட சம்ஸ்காரம் உள்ள ஆத்மா புதிய உலக படைப்புக்கு தேவை என்று நான் தான் அழைத்து கொண்டேன் என்று பாபா கூறினார். இந்த ரகசியம் பாபாவுக்குத்தானே தெரியும், நமக்கு தெரியாது. அவருடைய சம்ஸ்காரம் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்பீட், எதை செய்தாலும் ஃபாஸ்டாகவும் வேகமாகவும் செய்வார். சமர்ப்பணம் ஆன பிறகும் அதே போல் அவர் ஃபாஸ்ட் அண்ட் ஸ்பீடாக இருந்தார். சத்யுக சேவைக்கு ஃபாஸ்ட் ஸ்பீட் கொண்ட ஆத்மா தேவைப்படுகின்றது. அதனால் பாபா அவருடைய கணக்கை முடித்து தன்னுடன் அழைத்து சென்று விட்டார். இதன் பின்னர் யாருடைய மனதிலும் ஏன் என்ன என்ற கேள்விகள் எழவில்லை. அவருடைய கணக்கு டிரைவருடைய கணக்குடன் இருந்த காரணத்தினால் அந்த கணக்கை முடித்தார். இந்த ஞானத்தின் புரிதல் என்பது வந்தவுடன் அனைவருடைய மனதிலும் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்கள். இதே போன்று ஒரு இடத்தில் சென்டர் 4வது மாடியில் இருந்தது. கீழே ஒரு டயர் கடை இருந்தது. அந்த கடையில் ஏதோ ஒரு சண்டை சச்சரவு வந்து போராட்டம் நடந்து தீப்பற்றி விட்டது. டயர் கடையாக இருந்தால் தீப்பற்றி அது வேகமாக பரவி 4வது கட்டிடத்தில் பாபாவின் அழகான மியூசியம் இருந்தது. அதுவும் எரிந்து சாம்பலாகிவிட்டது. அநேகருடைய மனதில் கேள்வி எழுந்தது, ஏன் பாபா பாதுகாக்கவில்லை, பாபாவுடைய சென்டர் பாதுகாக்கவில்லை என்று பலருடைய மனதில் கேள்விகள் எழும்பியது. ஆனால் பாபா வரும்போது புன்னகைத்தவாறே பாபா மகா வாக்கியத்தில் கூறினார், எது நடந்ததோ அவை அனைத்தும் நல்லதே, முற்றுப்புள்ளி வையுங்கள் என்று கூறிவிட்டார். அனைத்தும் நல்லதே என்று கூறிவிட்டார்.
இதை அவ்யக்த பாபா கூறுகின்றாரா அல்லது சாக்கார பாபா கூறுகின்றாரா?
அவ்யக்த பாபா கூறுகின்றார். 84ஆம் ஆண்டின் மகா வாக்கியமாகும். நான் பாபாவின் எதிரில் இருந்தேன். நான் முரளி டைப் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பாபா எது நடந்தாலும் நல்லதே என்று கூறினார். என்னுள் கேள்வி எழும்பியது, என்ன நல்லது நடந்தது? அந்த சென்டரில் இருந்த தாதி ஒருவர் மிகவும் வயோதிகர். அந்த சென்டரில் லிப்ட் இல்லாத காரணத்தினால் 4வது மாடிக்கு தாதி ஏறுவது மிகவும் கடினமாக இருந்தது. சென்டர் எங்கு தேடினாலும் கிடைக்கவே இல்லை. ஆனால் நெருப்பு பிடித்து எரிந்த காரணத்தினால் கடைசியில் அரசாங்கமே பாபாவின் சேவைக்கு வீடு கொடுத்தார்கள். அனைவரும் சேர்ந்து இன்சூரன்ஸ் பணம் வந்ததால் பாபாவுக்கு மீண்டும் அழகான கட்டிடம் கட்டி மியூசியம் உருவாக்கினார்கள். வீடு கீழேயே கிடைத்த ஒரு காரணத்தினால் லிப்ட் தேவையில்லை, ஏறு இறங்க கடினம் இல்லை. இதுவும் ஒரு நல்லதாக மாறிவிட்டது. ஏனென்றால் அரசாங்கமே நமக்கு இடம் கொடுத்தார். ஆகவே Drama கல்யாணக்காரி என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் அந்த சூழ்நிலைகளில் நாம் ஏன் என்ன என்ற கேள்விகளை எழுப்பக்கூடாது. நமக்குள் எதிர்நோக்கும் சக்தி என்பது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. உதாரணமாக ஒரு இடத்தில் நான் சென்றிருந்தேன். அங்கு ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள், அவருக்கு ஒரு பையன் இருக்கின்றான். அவர் நல்ல நண்பர்களுடன் காலேஜில் படித்துக் கொண்டிருந்தான். அவர்களுடைய நண்பர்களும் நல்லவர்கள்தான். ஒருமுறை அவன் கடலில் குளித்துக் கொண்டிருக்கும் போது அந்த கடல் தண்ணியின் வேகத்தினால் அதில் மூழ்கி இறந்து விட்டான். அந்த தாய் தந்தை மிகவும் அதிர்ச்சி பெற்றார்கள். இச்சம்பவத்தின் பிறகு அந்த தாய் 15 நாட்கள் வரை எதுவும் உணவு உண்ணவில்லை, அழுது கொண்டே இருந்தார்கள். பின்னர் என்னை சந்திக்க வருமாறு அழைத்தார்கள். நான் அவர்களை சென்று சந்தித்தேன். அப்பொழுது நான் அவர்களுக்கு கூறினேன், இச்சம்பவத்தை நினைத்து நீங்கள் அழாதீர்கள். எந்த ஒரு ஆத்மா எத்தனை காலம் எங்கு இருக்க வேண்டும் என்று கர்மத்தின் கணக்கு இருக்கின்றதோ அதன்படி 16-17 வருடங்கள் உங்கள் வீட்டில் இருந்தார்கள். அந்த கடனை முடித்தவுடன் அந்த ஆத்மா உடலை விட்டு சென்று விட்டார்கள். ஆன்மீக அன்புதான் நம்மிடம் இருக்க வேண்டும். தேகத்தின் மீது மோகம் வைக்க கூடாது. ஆத்மா அழியாதது. அந்த ஆத்மாவின் மீது நீங்க சுப சிந்தனை வையுங்கள். நீங்கள் அழுதீர்கள் என்றால் அந்த ஆத்மா எங்கிருந்தாலும் வேதனைப்படும். ஆகவே நீங்கள் அவர்கள் மீது சுப எண்ணம் செலுத்த வேண்டும் என்று கூறினேன். இந்த ஆன்மீக அன்பு என்ற புரிதல் இருந்தால் நாம் எண்ணங்களை பிரேக் பண்ண முடியும், நம்முடைய சங்கல்பத்தை கட்டுப்படுத்த முடியும். ஆகவே வாழ்க்கையில் வரக்கூடிய சூழ்நிலைகளை நாம் எதிர்நோக்க, கட்டுப்படுத்த ஆன்மீக வாழ்க்கை என்பது மிக அவசியமானது. ஆன்மீக ஞானம் என்பது அவசியமானது. இந்த நாடகத்தில் பார்த்து நடிப்பதற்காகத்தான் நாம் அனைவரும் வந்துள்ளோம். பார்த்து முடிந்தவுடன் ஒரு நொடி கூட அந்த ஆத்மா இருக்க முடியாது என்று ஞானம் கூறுகின்றது. ஒரு நொடியில் அப்பொழுது நம்முடைய மனதில் முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ஞானம் இல்லாத காரணத்தினால் முற்றுப்புள்ளி வைக்க முடிவதில்லை. ஆகவே பாபா கூறுகின்றார், உங்கள் முன்னே எவ்விதமான பரீட்சை வந்தாலும் நீங்கள் அமைதியுடன், பொறுமையுடன், நற்கர்மத்தின் ஆசீர்வாதத்துடன், அன்புடன் அதனை கடக்க வேண்டும், அதனை எதிர்நோக்க வேண்டும். சலனம் ஒரு பொழுதும் நாம் அடையக்கூடாது.